ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறது மெல்ல அழிஞ்சு கொண்டிருக்க இயற்கை உணவுகள் பற்றி தான். நம்ம இன்னைக்கு வாழ்கிற சுயநல உலகத்தில் மனசாட்சியே இல்லாமல் எல்லா வணிகமும் வியாபாரமும் லாபத்தை மட்டுமே அடிப்படையாக வச்சு இயங்குது. எல்லாத்துலேயுமே கலப்படம். குழந்தைகள் இந்த கெமிக்கல் விஷம் கலந்த காய்கறிகள், பழங்கள் சாப்பிடுவாங்களே அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காம நம்ம சாப்பிடும் எல்லாத்துலேயுமே கெமிக்கல். காரணம் எல்லாத்துலேயுமே அரசியல் இருக்குங்க. நம்ம என்ன சாப்பிடணும்னு ஒரு கூட்டம் தான் முடிவு செய்து நம்மளை விளம்பரங்கள் மூலமாக மூளைச்சலவை செய்து நம்ம உடம்புக்கு கெட்டதுன்னு தெரிஞ்சும் நம்மளை வாங்கி சாப்பிட வைக்குது. காலையில் எழுந்து நைட்டு நம்ம தூங்குற வரைக்கும் நம்ம சாப்பிடும் எல்லாத்துலேயுமே அரசியல் இருக்குது. பாக்கெட் பால், பாலே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. வெள்ளை சர்க்கரை ஸ்லோ பாய்சன் சொல்கிறாங்க. பாலில் கலக்கும் எனர்ஜி ட்ரிங்க் எல்லாமே கெமிக்கல். சரி, பழங்கள் சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னால் எல்லா இடத்துலையுமே ஆப்பிள், எதுக்கெடுத்தாலும் ஆப்பிள், மெழுகு தடவி பல பல பலன்னு மின்னும் வெளியூர் ஆப்பிள், பொலிவிழந்து ஓரம் கட்டப்படும் நம்ம நாட்டு பழங்கள், காய்கறிகள். ஆப்பிள் தான் இன்றைக்கு இந்திய சந்தையின் வியாபித்து நின்றாலும் சில ஆலயங்களின் பிரசாதம் என்ற அளவுக்கு வந்துவிட்டாலும் அப்பழம் உடலுக்கு நல்லதா என்றால் கண்டிப்பா இல்லைங்க. இறைவன் சில விஷயங்களை மிக அழகாக செஞ்சிருக்காரு. குளிர் பிரதேசத்துல சக்தி கொடுக்கும் காய்கனிகள், பாலை நிலத்தில் வெப்ப நிலத்தில் சக்தி கொடுப்பவை என அந்தந்த சூழலுக்கு ஏற்ப படைச்சிருக்காரு. தமிழ்நாட்டு பனை கொடுக்கும் பதநீர் அப்படியானது, அது உடலுக்கு குளிர்ச்சி. இங்கு விளையும் அரிசி முதல் பயிர் வரை உடலுக்கு ஏற்றது. அதை விட்டுட்டு எல்லாம் வெளியூர் இம்போர்ட்டட் பழங்கள், காய்கறிகள். இரும்பு சத்து குறைபாடுக்கு பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க நல்லதுன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு நாளைக்கு தேவையான இரும்பு சத்து கிடைக்க கிட்டத்தட்ட 2 கிலோ பேரிச்சம்பழம் ஒரு நாள்ல நீங்க சாப்பிடணும். அதை இந்த மருத்துவர்கள் சொல்ல மாட்டாங்க. அரேபிய பேரிச்சம்பழம் அந்த சூழலுக்கு ஏற்றதுங்க. ஒட்டகங்கள் அங்கு தாக்கு பிடிக்க படைக்கப்பட்டிருப்பது போல அங்கு வாழும் மனிதருக்கானது அந்த கனி. ஆப்பிள் உடலுக்கு சூடு கொடுக்கும் பழம். குளிர் பிரதேசத்தில் அது விளையும். குளிர் பிரதேச மக்களுக்கான பழம் அது. மா, பலா, வாழை என தனக்கு சரியான பழத்தை இந்த பூமி இங்கு விளைவித்துள்ளது. இங்கு வெள்ளையன் வரும் வரை எல்லாம் சரியாக தாங்க இருந்துச்சு. சூடான பூமியில மேலும் சூடேற்றி உஷ்ண கோளாறை உருவாக்கும் பழமோ உணவோ இங்கு இல்லை. வெள்ளையன் மிளகை தேடித்தான் வந்தான். வந்தவன் மிளகை வாங்கிவிட்டு சத்தற்றதும் நற்காரம் இல்லாததுமான மிளகாய் வற்றலை விட்டுவிட்டு சென்றான். அது தென் அமெரிக்காவில் இருந்து வந்தது. தக்காளியும் உருளையும் அப்படி வந்தது தாங்க. இங்கு காரத்துக்கு நல்ல மிளகு பயன்படுத்தும் முறையே இருந்ததுங்க. உண்டபின் வெற்றிலையோடு மிளகும் பாக்கும் சுண்ணாம்பும் ஏலமும் வைத்தே தாம்பூலம் தரிக்கும் பழக்கம் இருந்தது.
வெள்ளையன் சமையலுக்கு வற்றலை கொடுத்தான், மிளகை அவன் கொண்டு சென்றான். கருப்பட்டியும் வெல்லமும் இங்கு இனிப்புக்கான பொருளாயிருந்தன. அதில் சீனியினை திணித்தான். கருப்பட்டி சந்தை மெல்ல மெல்ல சுருங்கியதுங்க. கல்லிருந்த இடத்தை தன் நாட்டு ஒயினாலும் இன்னும் ஏதெல்லாமோ கொண்டு நிரப்பினான். தேங்காய் இருந்த இடத்தை எதுவெல்லாமோ பிடித்தது. தேங்காய் கொடுக்கும் ஆரோக்கியம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. மிளகு, அரிசி, கருப்பட்டி, பயிறு என்றிருந்த தமிழர் உணவில் புகையிலை, சீனி, மிளகாய், பல நூறு கெமிக்கல் என எதையெல்லாமோ திணித்தான் வெளிநாட்டுக்காரன். நோய்கள் பெருகின. ஆப்பிளை அப்படித்தான் இங்கு பயிரிட்டான். ஆப்பிளை மட்டுமா கொண்டு வந்தான்? கேரட், பீட்ரூட், இன்னும் குளிரில் விளையும் பல பயிர்களை கொண்டு வந்தாங்க. அது அவனுக்கு சரி. ஏற்கனவே உஷ்ணத்தில் வாழும் மக்களுக்கு இவை ஏன்? அவை கூடுதல் உஷ்ணத்தை ஏற்றின. அத்தோடு விட்டானா? அவன் ஏற்படுத்திய உலக போர்கள் அரிசி தட்டுப்பாட்டை உருவாக்கின. விளைவு, தமிழருக்கு சப்பாத்தியும் பரோட்டாவும் அறிமுகமாயின. சப்பாத்தினை கொடுத்தானே அன்றி அதை உண்ணும் முறை சொன்னானா இல்லையா? சப்பாத்தி என்பது நெய் சேர்க்காமல் உண்ணக்கூடாத உணவு. ஆம், அதில் உஷ்ணம் அதிகம். அரேபியர் அதை தயிரோடு உண்பார்கள், வட இந்தியர் நெய்யோடு உண்பார்கள். தமிழன் அதை உண்ணத் தெரியாமல் இன்னைக்கு கண்டதையும் சைடிஷாக வைத்து சாப்பிட்டு வருகின்றான். நோய் பெருகிற்று. அதாவது சூடான பூமியில் சூடு கொடுக்கும் உணவினை உண்டு நம்மை நாமே கெடுத்தோம். வெள்ளையனின் குளிர் நாட்டில் அரிசி கஞ்சியும் பனங்கல்லும் குடிக்க சொல்லுங்க, அவன் குடிப்பானா? குடித்தால் என்ன ஆகும் என அவனுக்கு தெரியும். உஷ்ணத்தால் ஏற்படும் நோய்க்கு விஞ்ஞானம் காரணம் சொல்லாதுங்க. இங்கு உஷ்ணத்தை கட்டுப்படுத்த நல்லெண்ணெய் குளியலும் நெய்யும் இன்னும் பலவும் இருந்தது. எல்லாம் பழமைத்தனம் என ஒழிக்கப்பட்டது. வேப்பங்குச்சியில் பல்லு விளக்காதீங்க, கல்லுப்பு பயன்படுத்துங்க அப்படின்னு சொன்னவன் இன்னைக்கு உங்க பேஸ்ல உப்பு இருக்கா அப்படின்னு நம்மள கேட்கிறான். கால கொடுமை கதிரவா. இன்று எல்லா எண்ணெயிலையும் கலப்படம், எல்லா எண்ணெயிலுமே கலப்படம். இப்போதுள்ள தலைமுறை டால்டாவினை நெய் என்றும் கலப்பட எண்ணெயினை சுத்தமான எண்ணெய் எனவும் அறிகின்றன. பரிதாபம். காரணம், அவற்றுக்கு உண்மையான பொருளும் மணமும் எப்படி இருக்கும் என்றே தெரியல. அவை என்ன செய்யும்? எண்ணெயில் கலப்படம், காய்கறிகள், பழங்கள், எல்லா இயற்கை உணவுப் பொருளிலும் கலப்படம். ருசி இல்லாத உணவு, ஆரோக்கியம் இல்லாத உணவு, நெய்யும் பாலும் வெண்ணையும் போலி என அரசே சொல்லும் நிலை என்றால் தனியார் நிலையங்கள் எப்படி இருக்கும்? எதையோ தின்று, எதையோ குடித்து, எதையோ மென்று இல்லா நோய்கள் எல்லாவற்றையும் தனக்குள்ளே இழுத்து விட்டான் தமிழன். எதை உண்டாலும் கசப்பாய் முடிப்பது உலகளாவிய உணவு முறையாய் இருந்தது. சீனாவில் தே எனும் கசப்பு பானத்தை அருந்துவார்கள். ஆப்பிரிக்காவிலும் அரேபியாவிலும் காஃபி இருந்ததுங்க. தமிழனுக்கு வேப்பம்பூ துவையலும் பாகற்காயும் அன்றாடம் சமையலில் இருந்தது.
பாகம் என்றால் சமையல், அதில் இருக்க வேண்டிய காய் பாகற்காய் ஆனதுங்க. புரிகிறதா? இவை முறையாக இருந்தவரை சர்க்கரை நோய் இல்லை. பாலில் காப்பி, டீ, சீனி என வெள்ளையன் ஏற்படுத்திய வியாபார தந்திரம் இன்று நம் வாழ்வியல் அங்கமாக மாறிவிட்டது. காப்பியும் டீயும் பருகியே தீர வேண்டியவை அல்ல, அவை இன்றியும் வாழ முடியும். அது போக பேக்கரிகள் வந்து நிரம்பி இருக்கின்றன. பரோட்டாவும் பேக்கரியும் இன்னும் பலவும் இங்கு நமக்கு ஏற்ற விஷயம் இல்லைங்க. இவை பெருக பெருக மருத்துவமனைகளும் பெருகுகின்றன. இச்சமூகம் எவ்வளவு நல்ல விஷயங்களை நாகரிகம் என இழந்து இன்று சீழ்பிடித்த சமூகமாக மாறிவிட்டது என நினைக்கும் பொழுது தலையே சுற்றுகின்றது. ஏகப்பட்ட விஷயங்களை இழந்து விட்டோம். ஆனால் எதையெல்லாம் இழந்தோம் என்பதை ஆலயங்களிலும் இந்த நாட்டின் பாரம்பரியமான பண்டிகை மற்றும் சடங்குகளிலும் இன்றைக்கும் பார்க்கலாம். துளசி போல் அருமருந்து இல்லை. அங்கு பயன்படும் எலுமிச்சை முதல் எள் வரை எல்லாமே நன்மை கொடுப்பவை. தாம்பூலத்தட்டில் காணப்படும் வெற்றிலை முதல் எல்லாமே ஆரோக்கியம். உங்களுக்கு ஆரோக்கியமான உணவு வேண்டுமென்றால் நம் மரபு வழி உணவினை பாருங்கள். நைவேத்தியம் எனப்படும் உணவு முறையாக தயாரிக்கப்படுமானால் அதைவிட ஆரோக்கிய உணவு வேறு எதுவும் இல்லை. அசைவத்தில் கூட கிராம ஆலயங்களை கவனிக்கலாம். ஆடும் சேவலும் எப்படி இருந்தால் அங்கு பலியிட வேண்டும், எப்படி சமைக்க வேண்டும் என்ற விதிகள் உண்டு. அதன்படி உண்டால் அவையும் ஆரோக்கியமே. பிராய்லர் கோழியினை அங்கு வெட்டுவதில்லை. சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தேய்த்தால் உஷ்ணம் வராது. அதிகாலை சேவலோடு எழுவதும் அந்தியில் பறவைகள் ஓயும் பொழுது தூக்கத்தை தழுவதும் நோய்க்கு இடம் கொடா. இன்னும் ஏராளமான விஷயங்கள் உண்டு. அவையெல்லாம் இழந்ததன் விளைவு நீரழிவு முதல் ஏகப்பட்ட நோய் ஒரு புறம், கருத்தரிப்பு சிக்கல், சிசேரியன் என மறுபுறம். மிக மிக மோசமான சிக்கலுக்கு செல்கிறது இந்த சமூகம். பழமையினை மீட்டெடுத்து நல்வாழ்வு வாழ நமது முன்னோர்கள் வாழ்க்கை முறை உதவும். நம் முன்னோரின் நலமான பலமான வாழ்வின் ரகசியம் அங்கு தான் புதைந்திருக்கின்றது. அதை மீட்டெடுப்பீர்களாயின் நல்வாழ்வு கிட்டும். மாறாக அதெல்லாம் பழமை என ஒதுக்குனா டாக்டரும் மருந்து கடைக்காரருமே உங்களுக்கு தெய்வமாவார்கள். அப்படி ஒரு பலகீனமான சமூகமாக நம் நாடு உருவாக வேண்டும் என முதலாளி கூட்டம் ஆசைப்பட்டதன் விளைவுதான் இது. நாம் பாரம்பரியத்தை மீட்டெடுத்தால் தவிர நம் ஆரோக்கியத்தை திருப்ப முடியாது என்று அதை இச்சமூகம் உணருமோ அன்றே இங்கு நல்ல ஆரோக்கியம் திரும்பும். ஆம், மாறாக கண்டதையும் உண்டுவிட்டு தெரு தெருவாக கடற்கரை கடற்கரையாக நடந்தாலும் ஆகப்போவது ஒன்றும் இல்லைங்க. நடக்க வேண்டியது வயல் வரப்புகளை நோக்கி. அங்கே தான் இருக்கின்றது உடல் நலத்துக்கான மருந்து. இயற்கையை போற்றுவோம், இனிமையான வாழ்வை பெறுவோம். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.